நிதி முகாமைத்துவம் தேர்ச்சி பதினைந்து, தேர்ச்சி மட்டம் பதினஞ்சு தசம் ஒன்று. இதில் கற்க இருப்பவை நிதி முகாமைத்துவம், நிதி முகாமைத்துவத்தின் நோக்கங்கள், நிதி தீர்மானம், நிதி திட்டமிடலும் கட்டுப்படுத்தலும், நிதி கட்டுப்படுத்தல் கருவி. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தீர்மானம் என்று ஏற்கனவே நாங்கள் முகாமைத்துவத்தில் படிச்சுக்கிறோம், திட்டமிடல் படிச்சுக்கிறோம், கட்டுப்படுத்தல் படிச்சுக்கிறோம். ஆகவே ஏற்கனவே சொன்ன நோட்ஸுகளை நிதியோட வச்சு பார்க்க போகிறதான் நிதி முகாமைத்துவம் என்றது இப்போ விளங்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தலைப்பு வணிக கல்விக்கும் கணக்கீட்டுக்கும் தேவையான மிக பிரதான தலைப்பு. நிதி முகாமைத்துவம், ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட். நிதி முகாமைத்துவம் என்றால் என்ன? நிறுவனத்துக்கு தேவையான நிதி வளத்தை வினைத்திறனாகவும் செயல்திறனாகவும் பெற்றுக்கொள்வதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் நிதி முகாமைத்துவம் ஆகும். எனவே நிதி வளத்தை திட்டமிடல், கட்டுப்படுத்தல் என்பவற்றுக்காக மேற்கொள்ளப்படும் முகாமைத்துவ கருமங்கள் எல்லாம் நிதி முகாமைத்துவம் ஆகும். அவ்வாறு நிதி முகாமைத்துவத்தின் முக்கியத்துவங்கள் என்ன, வரவிலக்கணம் என்னென்று அந்த வரவிலக்கணம் தொடருது. நிதி முகாமைத்துவத்தின் நோக்கங்கள் அல்லது நோக்கங்களும் எதிர்பார்ப்புகளும். நிதி முகாமைத்துவம் என்ற அந்த முகாமைத்துவம் எதிர்பார்ப்பது என்ன? ஒன்று, இந்த நிறுவனத்தின் லாபத்தை உச்சப்படுத்தல். ரெண்டு, பங்கொன்றின் உழைப்பு வீதத்தை உச்சப்படுத்தல். மூன்று, நீண்டகால நிதியை உறுதிப்படுத்தல். நாலு, திரவத்தன்மையை, நிறுவனத்தின் திரவத்தன்மையை சிறந்த முறையில் பேணுதல். ஆகவே நிதி முகாமைத்துவத்தின் நோக்கங்கள் அவை. நிதி முகாமைத்துவத்தின் தீர்மானங்கள். நிதி முகாமையின் தீர்மானங்கள். நிதி முகாமையின் தீர்மானங்கள் இரு வகைப்படும். ஒன்று நிதியீட்டல் தீர்மானம், அடுத்தது முதலீட்டு தீர்மானம். அதென்ன நிதியீட்டல் தீர்மானம் என்றால் நடைமுறையில்லா சொத்துக்கள், நடைமுறை சொத்துக்கள் என்பவற்றில் முதலீடு செய்வதற்காக ஒரு நிறுவனத்துக்கு தேவையான நிதியினை பெற்றுக்கொள்வதல் கொள்ளுதல் நிதியிடல் தீர்மானம். முதலீட்டு தீர்மானம் என்றால் என்ன? பெற்றுக்கொள்ளப்படும் நிதியை நடைமுறையில்லா சொத்து மற்றும் நடைமுறை சொத்து மீ சொத்துக்கள் மீது ஈடு செய்வதே, அதாவது முதலீடு செய்வதே முதலீட்டு தீர்மானம் ஆகும். அப்ப என்ன? நிதியை பெற்றுக்கொள்ளுதல் நிதியிட்ட தீர்மானம், பெற்ற நிதியை முதலீடு செய்தல் முதலீட்டு தீர்மானம். நிதி முகாமைத்துவத்தின் தீர்மானத்தை நாங்கள் இப்ப சொன்னோம், நிதியீட்டல் தீர்மானம், முதலீட்டு தீர்மானம். அப்ப அந்த நிதியீட்டல் தீர்மானத்தையும் முதலீட்டு தீர்மானத்தையும் அங்கால நான் ஒரு பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தில் கீறிக்கிறேன். நிதி தீர்மானம் இருவகைப்படும், முதலீட்டு தீர்மானம், நிதி ஈட்டல் தீர்மானம். முதலீட்டு தீர்மானம் இருவகைப்படும், குறுங்கால தீர்மானம், நீண்டகால தீர்மானம். அதே மாதிரி நிதி தீர்மானமும் இருவகைப்படும், குறுங்கால தீர்மானம், நீண்டகால தீர்மானம். அதாவது ஒன்று நிதியை பெற்றுக் கொள்ளுதல், இரண்டாவது பெறப்பட்ட நிதியை முதலீடு செய்தல். அப்ப ரெண்டும் ஒரே நோட்ஸ் தான். பெற்றுக்கொள்வதை நிதி திட்டமிட திட்டமிடல் என்றும், அதை பேர்ந்து நிலையான சொத்து, அதாவது நடைமுறையில்லா சொத்து நடைமுறை சொத்துக்கு முதலீடு செய்வதை முதலீட்டு தீர்மானம்னு சொல்றோம். அப்ப இந்த நீண்டகால தீர்மானங்கள் குறுங்கால தீர்மானங்களுக்கு என்ன வரும் என்று அங்கே வடிவாக ஒரு பாய்ச்சல் கோட்டு வரைபடம் இலகுவாக காட்டுகிறது. அப்ப அதை பார்த்தால் சரி. நிதி திட்டமிடலின் திட்டமிடலும் கட்டுப்படுத்தல் கருவிகளும். ஒரு நிறுவனத்தின் நிதியை எப்படி திட்டமிடுறது, அது தற்சலா விலகிச் சென்றால் எப்படி கட்டுப்படுத்துவது. அப்ப நிதி திட்டமிடலும் கட்டுப்படுத்தல் கருவிகளும் அவை என்றால், ஒன்று நிறுவன பாதீடு, இரண்டாவது காசு பாய்ச்சல் கூற்று. இதெல்லாம் பாருங்க, அக்கவுண்டிங்கோட சம்பந்தப்பட்ட சொற்கள் தானே. நிறுவன பாதீடு ஒன்று, காசு பாய்ச்சல் கூற்று. நிறுவன பாதீடு என்றால் என்ன? எப்பயுமே பாதீடு என்பது வரவு செலவு திட்டத்தை குறிக்கும், பட்ஜெட்டை குறிக்கும். பாதீடு எப்பயுமே எதிர்காலத்துக்கு தேவையானதை முன்னுக்கே சொல்வது. அப்ப நிறுவன பாதீடு என்னென்றால் நிறுவனத்தில் எதிர்பார்க்க எதிர்காலத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக முன்னுணர்ந்து செய்வதே நிறுவன பாதீடு ஆகும். இதில் காசு பாதீடு என்றால் ஒரு காசு பாதீடு ஒரு வருடத்துக்கு தேவையான நிதி நிதியினை முன்னரே முத தீர்மானம் எடுப்பது காசு பாதீடு என்று சொல்லப்படும். ஆகவே நிறுவன பாதீடு இருவகைப்படும். ஒன்று காசு பாதீடு, மற்றது மூலதன பாடு பாதீடு. காசு பாதீடு என்பது எதிர்காலத்துக்கு தேவையான காசு பெறுவனவையும், இப்ப இங்க என்ன முக்கியம், எதிர்காலத்துக்கு தேவையான காசு பெறுவனவையும் காசு கொடுப்பனவையும் முற்கணிப்பு செய்வதும் முன்னரே தீர்மானம் எடுப்பது காசு பாதீடு. இந்த காசு பாதீட்டுக்குள் என்னென்ன விடயங்கள் உள்ளடங்கும் என்று ஒரு அட்டவணை இருக்குது, நோட்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். காசு பாதீட்டை தயாரிப்பதென்றால என்ன நன்மை, அதெல்லாம் கூட சின்ன சாதாரண விடயம். அதுகளெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றாயிரு. காசு பாதீடு என்பதை ஒரு நிறுவனம் தனக்கு எதிர்காலத்துக்கு தேவையான காசை முன்னரே தீர்மானிப்பது காசு பாதீடு. அப்படி முன்னரே தீர்மானிப்பதால என்ன நன்மைகள் என்றால் அது சும்மா ஊகித்து எழுதக்கூடிய விடயங்கள் என்றாலும் நான் அதை தொகுத்து ஆறு நன்மைகள் கூறியிருக்கிறேன். மூலதன பாதீடு, நிறுவன பாதீடு இருவகைப்படும். ஒன்று காசு பாதீடு, மற்றது மூலதன பாதீடு. மூலதனம் என்றால் என்னன்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மெய் சொத்துக்கள், நடைமுறையில்லா சொத்துக்கள் என்று இங்க சொல்லுவோம். அந்த நடைமுறையில்லா சொத்துக்களை எதிர்காலத்துக்கு தேவையான, அந்த நிறுவனத்துக்கு எதிர்காலத்துக்கு தேவையான நடைமுறையில்லா சொத்துக்களை முற்கணிப்பு செய்வது மூலதன பாதீடு. அடுத்த வருஷத்துக்கு இந்த நிறுவனத்துக்கு எவ்வளவு வாகனம் தேவை, அடுத்த வருஷத்துக்கு எவ்வளவு கம்ப்யூட்டர் கருவிகள் தேவை, அடுத்த வருஷத்துக்கு எவ்வளவு தளவாடங்கள் தேவை, உபகரணங்கள் தேவை என்று அடுத்த வருஷத்துக்குள்ள முன்னுக்கே தீர்மானித்தால் அதைத்தான் சொல்வது மூலதன பாதீடு. அந்த மூத மூலதன பாதீட்டை கணிப்பதால என்ன நன்மைகள் என்றும் அதில் கூறப்பட்டிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். காசு பாதீடு பார்த்தோம். அடுத்து காசு பாய்ச்சல் கூற்று. காசு பாதீட்டுக்கும் காசு பாய்ச்சல் கூற்றுக்கும் என்ன வித்தியாசம், வேறுபாடு என்று அடிக்கடி கேட்கிறவை. காசு பாதீடு என்றால் என்ன சொன்னால், எதிர்காலத்துக்கு நிறுவனத்துக்கு தேவையான காசை முன்னரே தீர்மானிப்பது காசு பாதீடு. காசு பாய்ச்சல் கூற்று, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் கூற்று, அதாவது குறித்த காலத்தில். அது என்ன சொன்னாங்க? எதிர்காலத்தில். இது என்ன சொல்றோம்? குறித்த காலத்தில். குறித்த காலத்தில் அதாவது நிதியாண்டில் ஒரு நிறுவனத்துக்கு ஏற்பட்ட காசு பெறுவனவுகளையும் காசு கொடுப்பனவுகளையும் உள்ளடக்கி தயாரிக்கப்படுகின்ற கூற்று. கூற்றுன்னா ஸ்டேட்மெண்ட், அறிக்கை, கூற்று காசு பாய்ச்சல் கூற்று. அப்ப நீங்க டக்குனு இப்ப சொல்லுங்க பாப்போம், என்ன வித்தியாசம்? காசு பாதீடு என்பது எதிர்காலத்துக்கு தேவையானதை முன்னரே தயாரிக்கின்ற ஒரு அறிக்கை. காசு பாய்ச்சல் கூற்று என்பது இப்பொழுது அந்த நிறுவனத்தில் எவ்வளவு காசு வருது, எவ்வளவு காசு போகுது என்பதை சொல்வது காசு பாய்ச்சல் கூற்று. ஆகவே காசு பாய்ச்சல் கூற்றுக்கும் காசு பாதீட்டுக்கும் என்ன வேறுபாடு என்றதை அதிலிருந்து நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி தான் காசு பாய்ச்சல் கூற்றின் குறிக்கோள், காசு பாய்ச்சல் கூற்றின் முக்கியத்துவங்கள் என்னன்றது ஒரு சின்ன சின்ன விடயங்கள், அவற்றை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். இதுதான் பதினைஞ்சு தசம் ஒன்றின் நோட்ஸ். பதின் பதினஞ்சு தசம் ரெண்டு அதின் நோட்ஸ் என்னென்றால், தலைப்பு என்னென்றால், வணிகம் ஒன்றின் நிதி ஈட்டம், எப்படி நிறுவனம் தனக்கு தேவையான காசை பெற்றுக்கொள்ளும் என்பதுதான் நிதி ஈட்டம். வணிகம் ஒன்றின் நிதி தேவைகள், அந்த நிதி தேவைகளை நிதியீட்டம் செய்கிற முறைகள் என்று பார்க்க போகிறோம். வணிகம் ஒன்றின் நிதி தேவைகள் அல்லது அதுக்கு பேர் தொழிற்படு மூலதன தேவைகள். வணிகத்தை ஆரம்பிக்கவும் அதனை கொண்டு நடத்துவதற்கும் தேவையான வளங்கள், தேவையான பண வளங்களை பெற்றுக்கொள்வதே நிதி எனப்படும். அந்த நிதி தேவைப்பாடு இரு வகைப்படும். அங்க ஏற்கனவே சொன்னாதான், குறுங்கால நிதி தேவைப்பாடு, நீண்ட கால நிதி தேவைப்பாடு. குறுங்கால நிதி தேவைப்பாடு என்றால் என்ன? ஒரு நிறுவனம் தனது நாளாந்த கருமங்களை மேற்கொள்வதற்கு தேவைப்படும் நிதி குறுங்கால நிதி. எனவே மிக முக்கியமான நோட்ஸ். எனவே நடைமுறை சொத்துக்கள் மற்றும் திரவ சொத்துக்களுக்கு தேவையான நிதி. நடைமுறை சொத்துன்றால் உங்களுக்கு அக்கவுண்டிங்ல தெரியும், திரவ சொத்துண்டா என்னன்னு தெரியும். அந்த நடைமுறை சொத்துக்கள் திரவ சொத்துக்கள் என்பவற்றை மேற்கொள்வதற்கு தேவையான நிதி அதுதான் குறுங்கால நிதி. எனவே குறுங்கால நிதியோடு சம்பந்தப்பட்ட தீர்மானங்கள் குறுங்கால நிதி தீர்மானம். மொத்த தொழிற்படு மூலதனம் எதுக்கு சமனா இருக்குமெண்டா மொத்த நடைமுறை சொத்துக்கு சமனாக இருக்கும். மொத்த தொழிற்படு மூலதனம் என்பது சமன் மொத்த நடைமுறை சொத்து. அதாவது அக்கவுண்டிங்ல நீங்க ஐந்தொகையில் கொள்ளுகின்ற நடைமுறை சொத்து தான் மொத்த தொழிற்படு மூலதனம் என்று சொல்றது. தேறிய தொழிற்படு மூலதனம் என்றால் அது எப்படி காண்றால் அந்த நடைமுறை சொத்திலிருந்து நடைமுறை பொறுப்பை கழிக்க வரும். ஐந்தொகையில நடைமுறை சொத்தண்டும் இருக்கும், நடைமுறை பொறுப்பண்டும் இருக்கும். நடைமுறை சொத்திலிருந்து நடைமுறை பொறுப்பை கழிக்க வருவது தேறிய தொழிற்படு மூலதனம். உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்தின் நடைமுறை சொத்து ஐம்பதாயிரம் ரூபாண்டு எடுப்போம். நடைமுறை பொறுப்பு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாண்டு எடுப்போம். ஐம்பதாயிரத்திலிருந்து நாற்பத்தெட்டாயிரத்தை கழித்தால் வருவதுதான் தேறிய தொழிற்படு மூலதனம். தேறிய தொழிற்படு மூலதனம் என்று கேட்டாலும் ஒன்றுதான், தேறிய நடைமுறை சொத்து என்று கேட்டாலும் ஒன்றுதான், ரெண்டுமே ஒன்றுதான். ஏன் தொழிற்படு மூலதனம் என்றாலும் நடைமுறை சொத்து என்றாலும் ஒன்றென்றிருப்பதால் தேறிய தொழிற்படு மூலதனம் என்றாலும் தேறிய நடைமுறை சொத்து என்றாலும் ஒன்றுதானே. அவைதான் தேறிய சொத்துக்கள் சம்பந்தமான. நீண்டகால நிதி தேவை அல்லது நீண்டகால முதலீட்டு தேவை. ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கின்ற போதும் அந்த நிறுவனத்தை கொண்டு நடத்துகின்ற போதும் நடைமுறையில்லா சொத்துக்களுக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்வது. அப்ப குறுங்கால நிதி தேவை என்பது நடைமுறை சொத்துக்களுக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்வது. நீண்டகால நிதி தேவை என்பது நடைமுறையில்லா சொத்துக்கள். அப்ப நடைமுறையில்லா சொத்துக்கள் என்று நான் சொல்ல தேவையில்லை. காணிகள், கட்டடங்கள், மோட்டார் வாகனம், தள உபகரணங்கள் நடைமுறையில்லா சொத்து. அந்த நடைமுறையில்லா சொத்துக்கு தேவையான நிதியினை பெற்றுக்கொள்வது நீண்டகால நிதி தேவை. நிதியீட்டல் வழிமுறை என்னென்ற ஒரு நிறுவனம் தனக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ளும். நிதி ஈட்டல் என்றால் என்னென்று தான் அவர் பெற்றுக்கொள்வார் என்று தான் சொல்றாரு. நிதியீட்டல் வழிமுறை, ஒரு நிறுவனம் தனக்கு தேவையான நிதியை எவ்வாறு பெற்றுக்கொள்ளும் என்றால், ஒன்று நிதி மூல மூலகங்கள், ரெண்டு நிதியை பெற்றுக்கொள்ளும் முறைகள், மூன்று நிதி பெற்ற பெறப்படும் காலம், நான்கு நிதி பெற்றுக்கொள்ளும் மூலாதாரங்கள் என்ற வழிமுறை என்பவற்றிலிருந்து நிதி வழியிடல் முறைகள் தீர்மானிக்கப்படுது. ஆகவே இந்த நிதியை பெற்றுக்கொள்ளும் முறைகள் எப்படி நிதியை பெற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் நாங்கள் இனி வகைப்படுத்த போகிறோம். நிதி மூலகங்களுக்கேற்ப நிதியை வகைப்படுத்தல், நிதி மூலகங்களுக்கேற்ப நிதியை வகைப்படுத்தல். அதன் பாச்சக்கோட்டு வரைபடம் உள்ளக நிதி மூலகங்கள், வெளியக நிதி மூலகங்கள். அதென்ன உள்ளக நிதி மூலகங்கள்? நிறுவனத்துக்குள்ள உள்ள நிதியையே மீண்டும் நிறுவனத்துக்கு பயன்படுத்துவது உள்ளக நிதி மூலகங்கள். நிறுவனத்துக்கு தேவையான நிதியை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்வது வெளியக மூலகங்கள். உள்ளக மூலகங்கள் அவை பகிரப்படாத லாபம். ஏற்கனவே லாபத்தில் ஒரு பகுதியை பகிரப்படாத லாபம் ஒன்று ஒதுக்கி இருக்கும், அதை இந்த வருஷத்துக்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி பெருமானத்தை ஒதுக்கம், ஒவ்வொரு முறை லாபத்தில் பெருமானத்தை ஒன்று ஒதுக்கி இருக்கும், அந்த ஒதுக்க லாபத்தை வச்சுக்கொண்டு தான் புதிய வாகனத்தை வாங்க, புதிய சொத்துக்களை வாங்கி வேணும். அதுதான் உள்ளக வழி மூலகங்கள். அதில் ஒரு நாலு இருக்குது.
வெளியக மூலகங்கள். அப்ப வெளியிலிருந்து நிதியை பெற்றுக்கொள்வது எப்படி? பங்கு வழங்குதல், வங்கி கடனை பெற்றுக்கொள்ளல், குத்தகை, அவைதான் வெளியக மூலகங்கள். நோட் சரியான சுகம், ஆனால் நோட்ஸை தெளிவாக வச்சிருக்க வேண்டும். இது நிதி மூலகங்களுக்கு ஏற்ப நிதியை வகைப்படுத்த வகைப்படுத்தல். நிதியை பெற்றுக்கொள்ளும் நடைமுறையின் வகையின் அடிப்படையில் நிதி மூலகத்தை வகைப்படுத்தினால் நேர்முறை, நேரல் முறை. நேர்முறை என்றதும் கிட்டத்தட்ட உள்ளக நிதி மூலகம் என்றதும் ஒன்று கிட்டத்தட்ட. ஆனாலும் நேர்முக மூலகம் என்றால் என்னன்றதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. நிறுவனத்துக்குள் அல்லது நிறுவனத்துக்கு நேரடியாக நிறுவனத்துக்குள் அல்லது நிறுவனத்துக்கு நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நிதி மூலகங்கள் என்னென்றால் நேர்மூலகங்கள். அப்ப நிறுவனத்துக்குள் என்ன? பயிரப்படாத லாபம், பெருமான தேவையில்லை நிறுவனத்துக்குள். நிறுவனம் நேரடியாக பெற்றுக்கொள்வது என்ன? பங்கு வழங்குதல், தொகுதி கடன் வழங்குதல். அப்படியே நிறுவனம் பங்களை வெளியிட்டு நேரடியாக பெறுது. அப்ப அது நேர்முறை. நேரல் முறை என்றால் என்ன என்றால் நிறுவனத்துக்கு வெளியே இருந்து மட்டுமே பெறப்படும். அதே வேளை குறுங்கால நிதியை கொண்டதாக இருக்கும். நிறுவனத்துக்கு வெளியிலிருந்தான் பெறப்படும், அதே நேரம் குறுங்கால நிதியை கொண்டவை நேரல் முறை. இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை விளங்கித்தான் ஆக வேணும். அந்த நேரல் முறைகள் எவை என்றால் குத்தகை, வணிக பத்திரம், பாருங்க இதெல்லாம் குறுங்காலம், வங்கி மேலிட பற்று குறுங்காலம், இவைதான் நேரல் முறை மூலகங்கள். நிதியை காலத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தலாம். அது சிம்பிள். குறுங்கால நிதி, நீண்ட கால நிதி, அதெல்லாம் நோட்ஸை பார்க்க வழங்குற விடயம். நிதி தேவையை பெற்றுக்கொள்ளும் போது, ஒரு நிதியை நிறுவனம் பெற்றுக்கொள்ளும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம், தனக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ளும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்ன? ஒன்று, நிறுவனத்துக்கு தேவைப்படும் நிதியின் அளவு, நிறுவனத்துக்கு தேவைப்படும் நிதியின் காலம், குறுங்காலத்துக்கு தேவையா நீண்ட காலத்துக்கு தேவையாண்டு அவை நிதி தேவையை பூர்த்தி செய்கின்ற போது கவனத்தில் கொள்ளப்படுகின்ற விடயம். அது அதான் அந்த பதினஞ்சு தசம் ரெண்டு. உங்களுக்காக கடைசியாக என்ன செய்யணும்னா முக்கிய ஞாபக குறிப்புகள் என்று மேலே படிக்கப்பட்டதை ஒரு ஷோர்ட் நோட்ஸாகவும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் அதை பார்ப்பதன் மூலமும் அந்த விடயத்தை பார்க்கலாம். எனவே பதினஞ்சு தசம் ஒன்றிலும் பதினஞ்சு தசம் ரெண்டிலும் நாங்கள் நிதி முகாமைத்துவம் பற்றிய நல்லொரு கருத்தை பெற்றுக்கொண்டோம்.